அனைவருக்கு வணக்கம். நீ நான் காதல் டுடே எபிசோட். இங்கே ராகவுக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு போகலான்னு எடுத்துகிட்டு போகிறாங்க அபி. அப்போ வந்து இங்கே பாரு அபி, ராகவ் ரொம்பவே நல்லவங்க. ஆனால் நீ தான் ராகவ் புரிஞ்சுக்க மாட்டேங்கிற. அவங்க கூடயே சேர்ந்து சாப்பிடு. ஏன்னா நீ மதுவுக்கும் அவங்களுக்கு கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்ச, ஆனால் கடவுள் உங்கள் ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்துன்னு இப்படி பண்ணார். அதனால ரொம்ப நல்லவர் ராகவ். ராகவ் நீ புரிஞ்சுட்டு அவர் கூட நீ சந்தோஷமாக வாழு. அதை விட்டுட்டு நீ அவரை இந்த அளவுக்கு இது பண்ண வேண்டாம் அப்படின்ட்டுலாம் வேலை செய்கிறவங்க சில அட்வைஸ் பண்ணுறாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அப்புறம் சாப்பாடு எடுத்துகிட்டு போய் கொடுக்குறாங்க. உடனே வந்து என்னங்க சாப்பாடுன்றாங்க. சரி ஹோட்டலில் சாப்பிட்டா கூட நல்லா மரியாதையாக கொடுப்பாங்க, நீ என்னடா இப்படி சொல்கிற, உங்களுக்கு சர்வர் பண்ணுமான்னு சொல்லிட்டு எல்லாம் எடுத்து சாப்பிட்றதுக்காக எல்லாம் பரிமாறுறாங்க. சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு உட்காடுறாங்க. நீ சாப்பிட்டியா? ஆ நான் சாப்பிட்டப்பா, வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டேன்றாங்க. முருகா கொஞ்சமாச்சும் இவளுக்கு கருணை இருக்கா பாத்தியான்றாங்க. மது இருக்கிற வரைக்கும் அப்படி இப்படின்னு வெறுப்பேற்றுறதுக்காக இந்த சாப்பாடு விட்டுவா எல்லாம் பண்ணுவானே, இப்போ ஒரு பாசமும் காணோம். என்னப்பா முருகர்கிட்ட பேசிகிட்டு இருக்கீங்க? ஒன்றும் இல்லை, என்னுடைய ஃப்ரெண்டுடைய ஒருத்தர் இருக்காங்க, அவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப் எவ்வளோ அந்யோன்யமாக இருப்பாங்க தெரியுமா அப்படின்றாங்க. ஃபஸ்ட்டு சாப்பிட்றீங்களா அப்படின்றாங்க. அப்புறம் முரளிகிருஷ்ணன் அந்த ரவுடிங்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. பணம் எங்கே சார்? இங்கே பாருங்கள் பணம் ரெடி பண்ணுற இப்போ என்கிட்ட இல்லை அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் அனு பார்த்துட்டு இந்த ரவுடி எங்கேயும் பார்த்த மாதிரி இருக்கேன்னு ரொம்ப நேரமாக யோசிச்சுட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. ஆகாஷ் வராங்க. அனு என்ன ஆச்சு? நான் வரது கூட தெரியாது, உங்கள் பாட்டுக்கு போகிறீங்க, ஏதாச்சும் நானும் என்ன பண்ணுறது? இல்லை அந்த முரளிகிருஷ்ணா ரவுடிங்கிட்ட பேசிட்டு இருந்தான், அவன் கிரிமினல் லாயர் தானே, எல்லாம் தெரியும் அவனுக்குன்றாங்க. இல்லைங்க அந்த ரவுடியை நான் எங்கேயோ பார்த்த மாதிரி எனக்கு ஒரு சந்தேகம்ன்றாங்க. என்ன சொல்கிற அதுதான் தெரியல, சரிவா போகலான்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்புறம் அபியுடைய அப்பா அம்மாலாம் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி நாங்கள் ஒரு பிஸ்னஸ் வந்து தொடங்க போகிறோம், ரிஜிஸ்ட்ரேஷன் நாளைக்கு வச்சுருக்கோம், எங்களால் வர முடியாதுன்னு அஞ்சலி சொல்கிறாங்க. ராகவ இவங்கெல்லாம் வருவாங்க அப்படின்னா நாங்கள் மாற்றி கூட வச்சுருக்கலாம் போலியே, இல்லை இருக்கட்டும் பரவாயில்ல, எங்களுக்கால மாற்ற வேண்டாம், நீங்கள் அதை நல்லபடி பண்ணி முடிங்கன்னு சொல்கிறாங்க. சரி ஓகேன்றாங்க. அப்புறமா வந்து முரளிகிருஷ்ணா வந்து இது எப்படியாச்சும் கெடுக்கணும்னு நினைக்கிறாங்க. சுந்தரி கிட்ட கொஞ்சம் பணம் கேட்குறாங்க. பணம் இல்லாட்டி சுந்தரி அவங்க நகையை போய் இப்போ எடுக்கலான்ட்டு போகிறாங்க. அவங்களுடைய ஹஸ்பண்ட் என்ன பண்ணுற? இல்லைங்க நகை காணும், கோவிலுக்கு போட்டுக்கலாம் தான், அதெல்லாம் நான் பேங்க்கில் வச்சிட்டேன்றாங்க. எதுவுமே இல்லை, நீ எனக்கு பணம் தேவைப்படுது 10,000, சரி நாளைக்கு தரேன் நீ தூங்கு, ஏன்னா அந்த நகையை வச்சுட்டு நீ தேவையில்லாத திருமண வேலை பண்ண வேண்டாம் அவங்களுடைய ஹஸ்பண்ட் சொல்கிறாங்க. முரளிகிருஷ்ணா கிட்ட பணம் இல்லை இது மாதிரி பண்ணிட்டாங்கன்னுவாங்க. மிஞ்சினா அந்த அபியோடைய அப்பா தான் வந்து ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு பணம் எடுத்துகிட்டு போகிறாங்க இல்லையா, அதை ஆட்டி போட்டுருன்னு பிளான் சொல்லிட்டு போகிறாங்க. இங்கே அபிக்கு வந்து ராகவ் சாப்பாடு ஊட்டி விடுறாங்க. அதுக்கப்புறமா இந்த இடத்துல அந்த பணத்தை ஆட்டி போடுறது தான் நல்லதுன்னு முரளிகிருஷ்ணாவும் யோசிக்கிறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.